ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா பொங்கலுடைய பரபரப்பான வேலைகள் தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன்டா பெரிய பெட்ஷீட்லாம் எடுத்துகிட்டு போகலையா? எப்படினாலுமே இந்த பெட்ஷீட்லாம் எடுத்து அலசி தான் ஆகணும். வா, தண்ணிக்குள்ளே போட்டால் ஒரு முக்கு முக்குணும். வா,
I don't care of it.
பாய் ஒரு பாய் இங்கே இருக்கட்டுக்கு இன்னொரு பாய் எடுத்துகிட்டு வரேன். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வேலை சாப்பாட்டு வேலை முடிச்சிட்டேன். சாப்பாடு செஞ்சு சொரக்கா வச்சுட்டேன். பெட்ஷீட்டெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஊற வச்சுட்டு இன்னும் தோ இந்த கால் மீதி மேட் எல்லாமே எடுத்துகிட்டு போகணும். எல்லாம் எடுத்துகிட்டு போய் ஊற வச்சுட்டு ஃபஸ்ட்டு இதெல்லாம் துவைச்சி போட்டோம் அப்படின்னா அது ஒரு பக்கம் காஞ்சிட்ருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ரூமாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஆ, பாய் எடுத்துட்டே வா.
ஆ
பாய் எடுத்துட்டே வா.
பாய் எடுத்துகிட்டு வரதா?
ம்.
சரி போ. ஆ நான் எடுத்துகிட்டு வரேன் போ. பெட்ஷீட்டெல்லாம் கொண்டு வந்து போட்டுட்டான். நானும் இந்த பாய் சோப்பு தூள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஊற வைக்கிறதுக்கு இந்த ஆரஞ்சு கலர் பக்கெட்லாம் எங்கே இருக்குதுன்னு பாருடா, எடுத்துகிட்டு வாடான்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அவன் அதை சட்டையே பண்ணல. ஐயோ, இவன்கிட்ட முடியாது. இன்றைக்கி இந்த ரெண்டு உசுருங்கக்கிட்டேயும் நான் இந்த வீடு க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே இன்றைக்கி என் உசுறு போயிடும். இன்றைக்கி அந்த அளவுக்கு தான் ரெண்டு பேரும் வேலை பார்ப்பானுங்க. இவனுங்கிட்ட கத்தி கத்தியே நம்ம டென்ஷன் ஆகணும். பக்கெட்டு இதுவும் அங்கே இருக்காட்டுக்கு. நவீனே, இந்த இன்னொரு கருப்பு கலர் பக்கெட் எங்கப்பா? உனக்கு என்ன பிரச்சனை? ஏய், நான்லாம் இன்றைக்கி உனக்கு சோறு போட மாட்டேன், எனக்கெல்லாம் வேலை இருக்குது, போ. இங்கே வராத என் கூட. நான் உன் பேச்சு கா, உன் பேச்சு கா, என் கூட வராத நீ. ரெண்டு பேருமே என் கூட வராதிங்க. இப்போ எதுக்கு வரீங்க? சோறு போடுற வரைக்கும் தானே வருவீங்க. சோறு போட்டால் வயிறு நம்பினது அதுக்கப்புறம் கண்டுக்க மாட்டீங்க என்ன. போ, நான்லாம் வந்து சோறு போடல, நல்லா பெட்ஷீட் ஊற வைக்க போகிறேன். நீங்கள் பின்னாலே வந்தாலும் நான் சோறு போட மாட்டேன். போ, நான்லாம் போடல. சரி, நீங்கள் விளையாடுங்க. நான் பெட்ஷீட்லாம் ஊற வச்சுட்டு வந்து அப்புறமா உங்களுக்கு சோறு போடுறேன். இந்த பெரிய பெட்ஷீட்டு குளிருக்கு போத்திக்கிறதுக்கெலாம் நல்லா இருக்குது. இன்றைக்கி துவைக்கும் போது தான் வச்சு செய்ய போகுது. அந்த பெட்ஷீட்டை வேறு ரெண்டு ஆள் தூக்குனாவே தூக்க முடியாது. இன்றைக்கி மாமாவும் ஆள் இல்லை, அவரும் மணி ஒரு பத்து பதினோரு மணிக்கு மேலே தான் வருவார், வெளியில் போயிட்டார். அந்த ஒரு பெட்ஷீட் ஊற வைக்கிறதுக்கே இந்த ஒரு பக்கெட் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அந்த பெட்ஷீட்டை எப்படி பெரிய உசுறு நானும் அலசி எடுக்க போகிறோன்னு தெரியல. இதோ, ஆனால் குளிருக்கெலாம் போற்றணும் அப்படின்னா நல்லா கப்புன்னு இருக்குது, குளிர்றது தெரியாமல் இருக்குது. இது துவைக்கிறது தான் கஷ்டம்.
சரிங்க, எல்லாம் சோப்பு தூள் போட்டுட்டு நானும் பெட்ஷீட் எல்லாம் இதோ ஒரு ஒரு பாத்திரமாக கொண்டு வந்து வச்சுருக்கேன். இதெல்லாம் ஊற வச்சுட்டு அடுத்தது என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். இவ்வளோ பெரிய பக்கெட்டுக்கு ஆல்ரெடி இதில் இதில் ரெண்டு பெட்ஷீட் இருக்குது. ஒரு பெட்ஷீட் மட்டும்தான் நனைக்க முடியும். சொன்ன மாதிரியே இந்த ஒரு பக்கெட்டுக்கு ஒரு பெட்ஷீட் மட்டும்தான் பிடிச்சிருக்குது. இப்போ இன்னும் ஒரு பெட்ஷீட் இருக்குது. அது இல்லாமல் இன்னும் அந்த சின்ன சின்ன பெட்ஷீட்லாம் நிறைய கிடக்குது. பெட்ஷீட் எல்லாம் ஊற வச்சிட்டேன். இதோ அந்த ஒரு பெட்ஷீட்டுக்கு மட்டும் பக்கெட்டில் இடம் பத்தலை. அந்த பெரிய பெட்ஷீட்டை எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த பெட்ஷீட்டை ஊற வைக்கணும். பாய் அலசணும். விஷ்ணு கொஞ்ச நேரம் ஊறட்டும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து வேலை பார்க்கணும். சரிவா, பெட்ஷீட்டை காய வைக்கலாம்.
வெயிட். ஆ
கொஞ்சம் பட்டையில் கொடுத்து நீக்கிட்டு தான் வரணும்.
எங்கே தம்பியை காணோம்?
அவர் உள்ள டீ பார்ப்பாரு.
அவனுக்கெல்லாம் சுகமான வாழ்க்கை.
ஏ விஷ்ணு, அடுத்த வருஷம் காலேஜ் போனீங்கன்னா நான் உன்னை அண்ணாந்து தான் பார்க்கணுமா?
ஆ
இந்த வருஷமே அண்ணாந்து தான் பார்க்குறேன், அது வேற விஷயம்.
அடுத்த வருஷம் நான் காலேஜ் போய் ஊட்டி வர மாட்டேனே, ஹாஸ்டல்லே இருப்பேனே. இங்கே பாரு, ஏதோ கவுத்தை தூக்கிட்டு ஓடுதுமா.
ஏ தங்கப்பிள்ள, ஏ குண்டு பையா,
அப்போ அதை போய் எடுத்துகிட்டு போய் உக்காந்துக்குச்சு.
அழகா க்யூட்டாக விளையாடுது.
திங்கிறதுக்கு பார்க்குது அது. கூட்டாக விளாட்ல, திங்க பார்க்குது. அங்கே பாரு, மாட்டுக்கு வச்சுருக்க தும்பு கோத்தை கூட எடுத்துகிட்டு போய் திங்க பார்க்குது. இதை தூக்கி நிறுத்திடு.
கொஞ்சம்
ஏன்னா நம்ம குட்டி பாஸ் வந்து எட்டி பார்க்குறாரு.
அவருக்கு என்ன, அதுக்கு தான் ஜாலியான வாழ்க்கை. நான் பெட்ஷீட் ஊற வைக்கிறது பக்கெட் எடுக்க வரும்போது எனக்கு சோறு போடுன்ட்டு கத்திட்டு வந்துச்சு. சோறு போட்டாச்சு.
அது போய் அவங்க அண்ணன்ட்ட ஏதோ,
இதுக்கு மேலே கண்டுக்காது. அது வயிறு நம்பிட்டா அதுக்கப்புறம் என்ன கண்டுக்காது.
எங்கே பாரு, அவங்க அண்ணன்ட்ட ஏதோ பேசிகிட்டு இருக்கு. ஏய் மோட்டு, எங்கள் மோட்டு வந்து திங்கிறது தான் உனக்கு வேலையே. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தின்னுட்டு தான் இருப்பான் அவன். இப்போ கூட பாருங்க, இதான் முடிய பிடிச்சி தான் கடிச்சிட்டு இருக்கான். ஏதோ சண்டை வந்துட்டு அவங்க அண்ணன் ஓடிடுவான், அவங்க அண்ணன் காப்பாற்றிடுவாருன்னு.
அது பிடிச்சி கடிக்குது. ஆனால் இதே மாதிரி அந்த நாய்கிட்ட போனால் வெளுத்து வாங்கிரும்.
ஸ்கூபிகிட்ட போனால் ஸ்கூபி ஒரு அடியில் அடித்து தூர தூக்கி போடும்.
ஆ சோழியை கம்பியில் போடாத, சோழியை முடிச்சுட்டு தான் அடுத்த இது இதுதான் நீ பிரியாணிக்கு அந்த பட்டாணி வாங்கிட்டு வந்து கொடுத்தல்ல, அந்த பட்டாணிலெல்லாம் ஒரே வண்டு. அதை எடுத்து அன்றைக்கி கொட்டினேன். அதுக்கு மேலே அந்த பட்டாணி எதுக்கும் ஆகாது.
ஓகே,
இன்னும் பெரிய பெட்ஷீட் இருக்கா? சரி வா.
தண்ணி திறந்து விட்டு, இன்னும் தண்ணி திறந்து விட்டு, தண்ணி திறந்து விட்டு மிதிச்சு விட்டு காலை கழுவிட்டு மிதிச்சு விடு. என் பக்கெட்டு.
என்ன விஷ்ணு பண்ணுற? என்ன சுற்றி சுற்றி வர? ஏண்டா?
சொந்த துவைக்கிறோம். எல்லாரும் வாஷிங் மிஷின் வாங்கி வைப்பான், நான் வாஷிங் மிஷின்லாம் வந்து வைப்பேன் காலைல.
அதான் நீ இருக்கிற வாஷிங் மிஷின், அப்புறம் எதுக்கு எனக்கு வாஷிங் மிஷினு? ம்
ஆமாம்,
அந்த சின்ன உசிரியும் வந்து மெதிக்க சொல்லியிருந்தா
அதுதான் பெட்ஷீட் பிஞ்சிட்டு போயிடும்.
வச்சுட்டு பிஞ்சிட்டு போயிருமா?
ஆமாம், ஒன்று ஒன்று மாடு கணக்காக இருக்கு.
ஒரு பெட்ஷீட்டை அலசி எடுத்து வச்சிட்டோம். அடுத்த பெட்ஷீட் ஏதோ
காலே வலிக்குது.
கால் வலிக்குதா? பேசாமல் இந்த பெட்ஷீட்லாம் எடுத்து மடித்து வச்சிடலாமா? இன்னும் ஒரு ஒரு மாதம் ஒரு மாதம் ஆனதுன்னு வையேன், அதுக்கப்புறம் பெட்ஷீட்டே தேவைப்படாது.
ஆமாம்,
ஒரு பெட்ஷீட் மட்டும் க விரித்து போட்டோம்னா அவ்வளோதான், அப்புறம் பெட்ஷீட்டே தேவைப்படாது. என்னடா ஜம்ப் பண்ணிகிட்டு இருக்கிற?
அப்பா
தண்ணியை சாய்ச்சி விடுக்க நம்பிய, இப்போ தண்ணி சாய்ச்சி விடு. ஆ இப்போ விடு தண்ணி.
இப்போ தண்ணி வந்துட்டே இருக்கு. ஆற்றுல ரொம்ப இருக்கு.
சரி வை.
வெயிட், மொபைல் தண்ணி வந்துட்டே இருக்கு, தெரியுது இல்லையா?
போதும், விடு விடு தண்ணி விடு.
பெட்ஷீட் நல்லா தண்ணி இழுக்க மாட்டேது. அங்கே தண்ணி வந்துகிட்டே இருக்குது.
அது வரும் இல்லை, தண்ணி ஒழுங்காக தான்
இப்போ பாரு, அங்கே பாருடா, வந்துட்டே தான் இருக்குது தண்ணி.
இவனுங்களை நான் தான் சொன்னேன்லங்க, இவனுங்களை வேலை வாங்குறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிரும் அப்படின்னு. ரெண்டு பேரும் கூப்பிட்டாலும் கூப்பிட்ட டைமுக்கு நான் பத்து டைம் கத்தினா தான் ரெண்டு பேரும் வருவானுங்க. இதுக்கு மேலே இந்த டப்பாவெல்லாம் எல்லாம் வெளியே தூக்கணும். என்னடா விஷ்ணு, அவனாவது நிறைய கூட வந்து பெட்ஷீட் அரைச்சி கொடுத்துருவான் தான். நீ வந்து ஜாலியாக படுத்துட்டு படம் பார்த்துட்டு இருக்கிற பத்தியா? நான் மொத்தத்தில் ஊடு கழுவி முடிக்கிறதுக்குள்ள உங்ககிட்ட கத்தியே நான் டென்ஷன் ஆயிருந்தோம். என்ன கொண்டு போய் ஆயா பாயர்னு கொடுத்துட்டு இருக்குது? ஓ, பொறி உருண்டை தெம்பா சாப்பிட்டு வேலை செய்யட்டும்னா?
பாரு,
ஆமாம், ஏன்னா இன்ன வரைக்கும் இப்போ வந்து இப்போ கூட ஹெல்ப் பண்ணிட்டான்ல, கூட சாப்பிட்டு வந்து தெம்பா வேலை செய்வான்.
தூங்கி
டேய் வாடா.
சொல்லுமா என்ன?
கவர் இருக்கா பாரு. கவர்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதில் பெரிய கவர் ஏதாச்சும் இருக்கா?
ஏன் அடுக்கிற இடம் எங்க எடுப்புவ?
அதை தான் இந்த கிழங்கு வேறு அங்கே ஏற்கனவே இருக்குது. இப்போ எதில் கிழங்கு எடுக்கிறதுன்னு எனக்கும் தெரியல.
நான் மாட்டு போடலாம்.
ஏய் இந்த கிழங்கு சிப்ஸு போட்டுக்கலாம்டா, அந்த கிழங்கு வடை சுட்டுக்கலாம். வீட்டு வேலை முடிச்சுட்டு பார்க்கலாம். இன்றைக்கி டைம் இருந்தால் செய்யலாம், இல்லைன்னா அப்புறம் நாளைக்கு செஞ்சுக்கலாம். இப்போ அந்த கிழங்கே இந்த பாக்ஸ் நிறையா இருக்குது. இப்போ விஷ்ணு ஒரு கவர் ஒன்று பாரு விஷ்ணு, போட்டுதோ இந்த ரெண்டாவது ரேக்கில் கொஞ்சம் வைக்க முடியுமான்னு பார்க்கலாம். டேய் வாங்கடா.
பத்துமா?
ரெண்டு கவரில் தான் போடணும். அப்புறம் எப்படி இப்போ செய்யறதுக்கு நேரம் இருக்காது.
ஊருப்பட்ட கிழங்கு வாங்கி வச்சுக்கிட்டு சிப்ஸும் போட்டு தர மாட்டேங்கிற, ஒன்றும் பண்ணுற மாட்டேங்கிற.
டேய் மனசாட்சியோட பேசுகிறா.
அன்னைக்கு போட்ட சிப்ஸையும் நீங்களே சாப்பிட்டீங்களாம். அப்புறம் ஆயா பேருக்காக எடுத்துகிட்டு வருது.
என்ன பண்ணுற? ஒரு மணி நேரம் தூங்குறியா? நீங்கள் வரலன்னு உங்கள் ஆயாவும் போயிட்டு ரிட்டர்ன் வருது என்னமோ. சரி இந்த டப்பாலாம் எடுறா, எடுத்துகிட்டு வெளியே போடா. இந்த இங்கே இருக்கிற டப்பா இதெல்லாமே தூக்கணும்.
வா ட்ரெயின் இந்த வருஷம்
ஏண்டா இன்னும் வேலையை ஆரம்பிக்கவே இல்லைடா. சொல்ல போனால் அந்த பெட்ஷீட் வேலை மட்டும்தான் முடிஞ்சிருக்குது.
எனக்கு காலையில் வேலை செஞ்சதுனால டயர்டே இல்லை.
என்னவோ பண்ணுங்க போங்க. ஆனால் முதல்ல ஒன்று தெரியுமா, இன்னைக்கு உங்ககிட்ட கத்துற கத்துல நாளைக்கு எனக்கு தான் உடம்பு சரியில்லாமல் போக போகுது. நீ வேணா பாரு. எடுத்தால் டக்குன்னு ஒரு ஒரு வேலையாக முடிக்கலாம். என்னவோ பண்ணு, உக்காந்துரு. அவன் இப்போ பெட்ஷீட்டு காய வச்சுட்டு உன்னை வெளு வெளுன்னு வெளுக்க போகிறான் போரு. பாட்டியும் பேரனும் கொண்டு வந்து பெட்ஷீட்டு காய வச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பெரிய பெட்ஷீட்லாம் போத்திக்கிறதுக்கு நல்லா தாங்க இருக்குது. துவைக்கணும் அப்படின்னா தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் தண்ணியில் போட்டோம் அப்படின்னா தூக்குறதுக்கே ரெண்டு நாள் மூணு நாள் வேணும் மாட்டுக்கு. இங்கேருந்து குதிக்கிறாங்க.
இங்கேருந்து குதிச்சா எதுக்குமா ஆகும்?
உங்ககிட்ட உங்ககிட்ட இருந்து குப்பை கொட்டுறதுக்கு
மாமா கரண்ட் வர போகுது முதல்ல.
ஏன் விஷயம்
ஈயத்தில் கரண்ட் வர போகுது, நீ பாட்டு கை வீசிட்டு இருக்க.
இல்லை, உங்ககிட்ட இருந்து குப்பை கொட்டுறதுக்கு
ஆமா,
ஏரியா ஹெல்ப் பண்ணுறியா?
வருஷத்துக்கு ஒரு தான் ஊடே கழுவுறோம்.
ஆ பாருங்க, மணி பன்னெண்டு மணி ஆக போகுது. இப்போதைக்கு இந்த கிச்சன் மட்டும்தான் இப்போ கூட்டி, இதோ இங்கே பாருங்க, இதெல்லாம் கழுவி விட்டுட்டு முதல்ல ஒரு வழியாக இப்போ தான் கழுவிட்டு இருக்கேன். பெட்ரூமை க்ளீன் பண்ணுறதுக்கு போனாங்க பாட்டி ரெண்டு பேரனும். அங்கே போய் என் சீலையை கணக்கெடுத்துட்டு இருக்கிறாங்க. வந்து வருஷத்தில் எத்தனை சீலை எடுப்ப அப்படின்னு சொல்லி இப்போ என் சீலையை கணக்கெடுத்துட்டு இருக்கிறானுங்க. ஆனால் இந்த தண்ணி வைக்கிறது தான் பார்த்திங்கன்னா மேடாக போயிடுச்சு இந்த இடத்துல. இது இந்த இடத்துல வந்து தண்ணி கூட்டி தள்ளுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. இதோ இந்த இடத்துல வந்து தண்ணி கூட்டி தள்ளுறதுக்குள்ளே தான் இதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஆயிர மாட்டேங்குது. என்னப்பா ஆ என்ன அதிசயத்தை கண்டுபிடிச்சிட்ட?
அதிசயம்.
வர இரு.
இந்த பழைய பேக் எனக்கு கிடைச்சி நான்
டேய், அங்கெல்லாம் ஒரு அதிசயமும் இல்லை. அது பர்ஸில் காசு இழுக்காமல் இருக்கக்கூடாதுன்னு நூறுரூவா போட்டு வச்சுருப்பேன். இப்போ அதை ஆட்டி போட போயிட்டீங்களா ரெண்டு பேரும்? சோப்பா நான் இந்திரா, இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு? நான் சொன்னேன் பார்த்தீங்களா காலையிலேயே, ஆக மொத்தத்தில் இன்றைக்கி இவனுங்க ரெண்டு பேர்த்திட்டையும் போரியாட்டம் பண்ணுறதே எனக்கு வேலையாக இருக்கும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிட்டானுங்க பாருங்க. சரி, நீங்கள் ரெண்டு பேத்துக்குமே வேணாம், அந்த பேக்கை என்கிட்ட கொடுங்க, காசு என்கிட்ட கொடுங்க. கொடுங்க, காசு என்கிட்ட கொடுங்க. இங்கே பாருடா, கொடுங்கடா.
ரெண்டு நூத்தி ரெண்டு நூறுரூவா இருந்துக்கிட்ட ஒரு நூறு ரூபாய் ஜோப் ஜோப் வச்சுக்கிட்டான்.
இப்ப இங்க இதுல காசு இல்லையா?
இதை இதில் பாரு, சரி இரு இப்போ நான் பார்க்குறேன்.
இதுல பாரு. ஏய் சரிடா, ஏய் பாருடா.
ம் இது இது காசு இது இங்கே பாரு.
இந்தா ரெண்டு நூறு ரூபாய் இதுல.
சரி, இப்போ காசு கொடுங்க, என்கிட்ட கொடுங்க. ரெண்டு பேத்துக்குமே வேணாம், காசு என்கிட்ட கொடுங்க.
இதுல பாரு, ஒரு நூறு ரூபாய்.
சரி, இப்போ ஒரே ஒரு ரூம் மட்டும்தான் க்ளீன் பண்ணுறோம்.
மா, இப்ப என் காசு என் காசு உனக்கு
என்ன
இந்தாம்மா.
தர சொல்லு. மா, கையில காசு வச்சிருக்காமா, அது இரநூறு ரூபாய்க்கு வழங்குதே.
காசு கொடுங்க.
அது என் காசு.
சரி, அம்மா சத்தியம் பண்ணுவா, சாமி சத்தியம் பண்ணுவா.
ஏய், அம்மா ஒரு சத்தி வாங்க.
வா.
இந்தாடா.
இப்போதான் இப்போ அவன் ஏழு ரூபா கொடுத்தா எல்லாம் மாட்டி வாங்கிட்டாப்பா மாட்டேன். அதே நான் கொடுத்து வாங்கிட்டேன்.
நான் வாங்க, நான் என்கிட்ட நான் வாங்குறது கிடையாது. குடு குடு.
இந்தா, அதான் அப்படியே கையை கட்டு. இந்தா கொடுத்துட்டேன்.
ஏய் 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 இந்திரா.
அப்புறம் அவங்க வாங்கினோன்னு வாங்கிட்டேன். ஆமாம்.
ஏன்டா இந்நேரத்துக்கு இப்படி பண்ணுறீங்க?
என்னம்மா ஹால் கழுவியாச்சா?
பக்கமாக முடிஞ்சுது.
அதெல்லாம் ஹெல்ப் பண்ணும் கொஞ்சம் டக்கு டக்குன்னு ஆயிடுதாட்டுக்கு. மற்ற ரூமெல்லாம் கழுவியாச்சா?
கிச்சன், சாமி ரூமு, பெட்ரூம் இதோ ஹால் கழுவுனா வெளியே ஸ்டோர்
இது என்ன சிப்ஸு? இது என்ன சிப்ஸு?
பிள்ளைங்க எல்லாம் இப்போ வேலை செஞ்சுட்டு டயர்டாக இருக்குங்க இல்லை,
ஐயோ அப்புறம்
அது உங்களுக்கு எல்லாம் பொரிச்சு கொடுக்கணும்ல.
ஆமாம், சரி சரி சரி, நாங்கள் போய் ஸ்டோர் ரூம் க்ளீன் பண்ணுறோம்.
அதுதான்.
இவ்வளோ என்ன பண்ணுறோம்?
ஏண்டா பால் மாட்டுக்கு பஞ்சு நூல் கவர்
யாரெல்லாம் பொங்கலுக்கு கவுரு வாங்கிட்டீங்கன்னு சொல்லுங்கள். இதோ வண்டியில் எடுத்துகிட்டு வந்து கவுரு விற்றுட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு மாட்டுக்கு கவுரு வாங்குறாங்க.
அதான் அதை வச்சு ஹலோ, ஒன்றும் வாங்கலண்ணா. அங்கெல்லாம் ஒன்றும் கிட்ட நெருங்க போயிடலாம், நேரம் ஆகும்.
விஷ்ணு அப்படியே நில்லு. டேய் அந்தாண்ட போய் நில்றா கவுத்துக்கிட்ட.
ஆமாண்ணா.
வாங்க நில்லு.
தெரியல அவன் எப்போ வாங்கினான்னு தெரியல ஒன்றுமே. ஆனால் காலையில் கொஞ்சம் சுமாராக இருந்ததுன்னா ஒரு எட்டு மணிக்கு மேலே மேலே ஆக ஆக நம்பர் ரேட் அதிகம். ஆஹா, மாடு
ஆ
பசுமாடு வாங்கி கட்டிடுவோம்.
அஞ்சு மணிக்கே போயிருப்பானுங்க இருக்குது.
பசுமாடு.
பசுமாட்டுக்கு வாங்குறதா?
ஆ
ஏய் பேசாமல் ஒன்று பண்ணலாம். நாமெல்லாம் வெள்ளி விற்கிற விலைக்கு கால்சியம் போகிறதுக்கு பேசாமல் இதில் ஒன்று எடுத்து கட்டிக்கலாமா? சலங்கை கட்டின மாதிரி கொலுசு போட்டால் சவுண்டு கேட்கணும்ல.
வாங்கியிருந்தாங்க. நான் பார்த்தேன், சரி சொன்னா அவனுக்கு சங்கடப்படும்,
காலில் க ஒரு மாதிரி கால் வந்து எம்டியாக இருக்கக்கூடாது.
அதனால நான் எதுவும் சொல்லல.
இது நல்லா டிசைனாக நல்லா தானே இருக்குது.
நல்லா
இதில் ஒன்று ஒன்று கட்டிட்டேன்னா ரெண்டு வாங்கி ரெண்டு காலையும் ரெண்டு கட்டிக்கலாமே.
ஏன் முழு பணமே இப்போ நாம் அன்னைக்கு மாதிரி கட்டாத இருந்தால் நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது அரைஞ்சு காலை இதே அரைஞ்சு அரைக்கி விடும்.
ஆ
பார்த்துட்டு இப்போ இருக்குதுன்னு சொல்லி கேட்கலாம்.
இங்கே பாருங்க,
ஒரு துணி மாதிரி சுற்றி கட்டலாம்.
இவங்களாம் வாங்கினது முழு பணத்தையும் அப்பயே
நல்லா இருக்கிறது தான் டிசைனாக.
கவுரு என்ன எடை கணக்கானா இல்லை?
ம்
இல்லை, நான் லூசில் தான் விற்கிறேன். இடக்கணக்காக இருந்தால் இரநூத்தி இருபது ரூபா வரும் ஒரு கிலோ.
ஆ
ம்
கணக்கு போட்டுங்க. ஜோடி எடுத்திங்கன்னா நூற்றம்பது ரூபா.
இரநூத்தி இருபது இரநூறுவா மேலே கொண்டு.
ரெண்டு இரநூறு இருக்குதா?
ஆமாம், உங்களுக்கு அழகாக பிரிச்சு
கிலோ குறையாங்களா?
நாளைக்கு அப்புறம் ரெண்டு இரநூறுவா.
இரநூறு
நீங்கள் வச்சு காட்டுங்க. நாலு பீஸ் நாலு பீஸ் நூறுரூபா வச்சு.
இல்லை இல்லை இல்லை
எனக்கு தெரியுது. அவசரம் வந்தேன். வேறு வரணும்.
மாமா அது என்னது இந்த சலங்கு மாதிரி இருக்குது, அதெல்லாம் வாங்கலையா?
அதெல்லாம் இருக்குது, இது வீட்டில் கிடக்குது.
இருக்குதா?
இருக்கிறதே மாடு கட்டுறது.
நான் இது ஒரு மாதிரி இந்த டைம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாரு. நான் இப்போ தான் பார்த்தேன்.
கண்ணுக்குட்டிக்கு ஆட்டுங்களுக்கு தான்
ஆ
இதில் ஒரு என்ன
விஷ்ணு உன் கிடா குட்டிக்கு இதில் ஒன்று வாங்கி கட்டுறா.
எப்பா எப்பா வேணா வாங்கி போடுறேன்னா நானும் வாங்கி போடுறேன். நானும் எதுவுமே சொல்ல வாங்கி போடுறேன், வாங்கி போடுறேன்.
ஆ என்னடா விஸ் இப்படி சொல்கிற? உன் கெடா குட்டிக்கு ஒன்று வாங்கி போடுறா. உங்கள் ஆயா திட்ட போது நான் என்ன வேலை செஞ்சிகிட்டு இருக்கிறேன், எல்லாம் போய் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்கன்னு. முதல்ல வெளியில் அது ரெண்டு ரூமே க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டா பரவாயில்ல.
அப்பா அந்த பச்சை கவுரு நான் கவுரில் இருக்குது.
பச்சை கவர் என்னடா பண்ணுறீங்க?
நான் அந்த ஒரு கவுரு அதுக்கும் கொஞ்சம் மினிட்டாக புஷ்பானிக்கு ரெண்டும் ஒரே மாதிரி புஷ்பானு பார்க்குறேன். அது மேலே
ஒரு என்ன எடுத்துக்கோ.
பச்சை கவர்
இட கணக்கு தானே, எப்படி வந்தேன்னா.
சில்லறையாக கொடுத்தா அது நூற்றி இருபது, அது நூற்றம்பது, அப்படி கணக்கு வரும்.
மூணு கிலோ மூணு இருபது அறுபது ரூபா.
ம்
மூணு ஐநூறு.
மூணு ஐநூறுக்கு போடுறதான்.
ஆறு எழுநூறுவா ஆச்சு. அது சில்லறையாக கொடுத்தா தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போகும்.
எத்தனை கயிறு நவீன் இருக்குது அதில்?
பன்னெண்டு.
பன்னெண்டு கயிறா? இந்த கவுத்து போட்டு தான் நவீன் ஒன்று இனிமேல் கட்டி வைக்கணும். சொல்கிற பேச்சே கேட்க மாட்டேங்கிறேன். ஆக முதல்ல வந்து இந்த பனியனை விட்டு நீ வேறு பனியன் போட மாட்டே.
ஃபஸ்ட்டு மட்டை போட்டு கட்டுறோமா?
இன்றைக்கி பனியனும் கவுரும் ஒரே கலரில் இருக்குது. நிஜமாலும்தான்.
இத
என்ன பண்ணுற?
நான் போடுறேன், எனக்கு அப்பா போடுறீங்க.
என் தங்கப்பிள்ளடி நீ.
விடு விடு, அதை மடிச்சுக்கலாம்.
உன் ட்ரெஸ்ஸும் கவரும் ஒரே கலரில், சிகப்பு கலரில் இருக்குது. அங்கே பாரு, உங்கள் ஆயா சண்டை போட ஆரம்பிச்சிருச்சு.
ஓய்.
என்ன ஏய் இருடா, சின்னதாக கவர் போட்டு கட்டிக்கலாம். அப்படி கட்டாத.
பார்த்திங்கன்னா உள்ளே வந்து கிச்சன், சாமி ரூமு, பெட்ரூமு, ஹால் எல்லாம் ஒரு வழியாக கழுவிட்டு வந்தாச்சு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஸ்டோர் ரூம் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அம்மா பசங்கள்லாம் ரெடி பண்ணாங்க. நான் அதுக்குள்ளே உள்ளே எல்லாம் கழுவிட்டு வந்துட்டேன். இதோ இதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வச்சிட்ருக்காங்க. உரம் மூட்டையெல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது. நவீன், விஷ்ணு வாசாமி நேரம் ஆகுது, வா, இதையும் கழுவி விட்டா வேலை முடிஞ்சிடும். ஒரு வழியாக பார்த்திங்கன்னா வீடு க்ளீனிங் வேலை இதோ எல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு பாத்திரமும் இருந்தது, அதே எல்லாம் கொண்டு போய் உள்ளே அதை இது செட்டில் பண்ண வேண்டிய இடத்துல கழுவி வச்ச பாத்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் வச்சாச்சு. விலாக் பார்த்திங்கன்னா இங்கே ஸ்டார்ட் பண்ணால் அதுக்கப்புறம் இருந்த வேலையில் ஃபோன் எடுக்கவே தோணல. ஃபோனை போட்டு இருக்கிற வேலையை பார்த்தாச்சு. இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா பெட்ஷீட்லாம் எடுத்துகிட்டு வரணும். இதோ மாமா வந்து மாட்டுக்கு தவிடு போட ஆரம்பிக்கிறாரு. அதனால் எல்லாம் தவிடெல்லாம் அள்ளி விசிறிடும். பெட்ஷீட்லெல்லாம் காஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வைக்கணும். இதோ அம்மா வேறு இங்கே கொஞ்சம் பெட்ஷீட்லாம் எடுத்து போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வைக்கலாம். வீட்டு வேலை செஞ்சே உடம்புலாம் டயர்டாயிருச்சு. குளிச்சுட்டு வந்தால் என் பிள்ளைங்க ரெண்டும் இதோ கிழங்கு வடை சுடுறதுக்கு ரெடி பண்ண சொன்னாங்க. அதுவும் சிப்ஸு போடணுமா. சிப்ஸு போடுறதுக்கு வந்துட்டு அவங்க ஆயா வந்து சீவி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கு. இதோ நான் வந்து இப்போ தான் கிழங்கு உரிச்சிக்கிட்டு இருக்கேன் கிழங்கு வடை செய்கிறதுக்காக. கிழங்குலாம் உரித்து கழுவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பீட்ரூட் சிவரக்கட்டையில் சீவி மிக்சி ஜாரில் போட்டு இதோ அரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் இந்த மிளகா, சோம்பு, இஞ்சிலாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் இன்னும் வெங்காயம், கருவேப்பிலை மட்டும் கட் பண்ணி போடணும். வரமிளகா தான் சேர்த்துருக்கேன், பச்சை மிளகா சேர்த்துல. ஏன்னா நாளைக்கெலாம் சாப்பிட்றதுக்கு வடை நல்லாயிருக்கும். அதனால் பச்சை மிளகா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை மிளகா போடல, வரமிளகா தான் சேர்த்துருக்கேன். போன டைமே கம்மியாக செஞ்சு பத்தலை அப்படின்றதுனால தான் இந்த டைம் வந்து கிழங்கு கொஞ்சம் அதிகமாக எடுத்து சரி வடை கொஞ்சம் அதிகமாக செய்யலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
வெங்காயம் கருவேப்பிலெல்லாம் பார்த்திங்கன்னா கட் பண்ணி போட்டு இதோ மாவு பிசைஞ்சிட்ருக்கேன். எண்ணெய் இதோ ஒரு பக்கம் காய வச்சுட்டேன், எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. இப்போ வந்து இதை பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த காது வச்ச வடை சட்டியில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இங்கே பாருங்கள், எண்ணெய் வந்து சொட்டு சொட்டுன்னு லீக் ஆகிட்டுருக்கு. ரெண்டு சைடுமே வருது. இதோ இந்த சைடுமே எண்ணெய் வெளியில் வருது, இதோ இந்த சைடுமே பார்த்திங்கன்னா எண்ணெய் வருது. இதுக்கு தான் இந்த காது வச்ச வடை சட்டிலாம் எடுக்கக்கூடாது. இப்போ இந்த ஒரு அடசை மட்டும் எடுத்ததுக்கப்புறமா வடை சட்டி மறுபடியும் மாற்றி ஆகணும். இல்லைன்னா எண்ணெய் ஃபுல்லாக இதுலேயே இந்த சொட்டாம் போட்டுட்டு போயிட மாட்டேங்குது. வடை வெந்துருச்சு. இப்போ வந்து வடை சட்டியும் மாற்றணும், எண்ணெய் மாற்றணும். எண்ணெய் மாற்றி வேறு வடை சட்டியில் தான் வைக்கணும். இப்போ அடுப்பையுமே இறக்கி கீழே வைக்கணும். ஏன்னா இதுக்கு மேலே நின்றுட்டு சுடுற அளவுக்கு பொறுமையும் பத்தலை. இன்றைக்கி இடுப்பும் நிற்கல. ஏன்னா இன்றைக்கி ஃபுல்லாக வீட்டு வேலை செஞ்சதுனால ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது. அது இல்லாமல் ஏதோ தூக்கம் வர மாதிரியே இருக்குது. எப்படா போய் தூங்கலான்னு தோணுது. ஆனால் கிழங்கு வடை அப்படின்னாவே வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் இது எப்படியும் பார்த்திங்கன்னா இன்னும் எப்படி வச்சிட்டாலும் இன்னும் ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கிட்டவே ஆகிடும். அதனால் அடுப்பையும் இறக்கி கீழே இறக்கி வச்சிடலாம். அடுப்பும் பார்த்தோம்னா கீழே இறக்கி வச்சாச்சுங்க. இதுக்கு மேலே ரொம்ப நேரம் நின்றுட்டே சுட முடியல. ஏன்னா எப்பவும் கம்மியாக செய்வோம், அதனால் சரின்னு நின்றுட்டே செஞ்சுருவேன். இன்றைக்கி வேறு வீட்டு வேலை செஞ்சதுக்கும் இங்கே வேறு அடுப்புட்ட இன்றைக்கி இருக்கிறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது. சரி பசங்க கேட்டானுங்களே பையன் பிள்ளைங்க பாவம் ஏமாந்து போயிடுவானுங்க அப்படின்ட்டு வடை சுடலான்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். இன்னும் இன்றைக்கெலாம் சிப்ஸு போட முடியாது, எப்படியும் நாளைக்கு எது சிப்ஸ் போடுவேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வடையோட மட்டும் முடிச்சுட்டு அவ்வளோதான். தூக்கம் தூக்கமாக வருது. கிழங்கு வடை எப்போவுமே சரி வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இதோ எப்படிம்மா இருக்கு? நல்லா இருக்கா? ஓகேங்க, இந்த வீடியோவை இதோடு முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.